ஹலோ சில்ட்ரன்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தமிழ் பாட்டு கண்ணாடி பாட்டு மற்றும் பலூன் பாட்டு. இந்த பாட்டை எல்லா குட்டீஸும் சேர்ந்து பாடுங்க, சந்தோஷமாக பாடுங்க, குதூகலமாக பாடலாம். இந்த பாட்டை பாடலாமா? என்னோட சேர்ந்து பாடுங்க எல்லா குட்டீஸும். வாங்க பாட்டுக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாட்டு கண்ணாடி. பெரிய பெரிய கண்ணாடி வீட்டில் என்னிடம் இருக்கிறது. பெரிய பெரிய கண்ணாடி வீட்டில் என்னிடம் இருக்கிறது. நித்தம் நித்தம் அதன் முன்னால் நின்றே அழகு பார்த்திடுவேன். நித்தம் நித்தம் அதன் முன்னால் நின்றே அழகு பார்த்திடுவேன். எப்படி எப்படி செய்தாலும் என்னை போல் அதுவும் செய்திடுமே. எப்படி எப்படி செய்தாலும் என்னை போல் அதுவும் செய்திடுமே. நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்துடுமே. நன்மை செய்தால் நன்மைதான் நன்மை நாடி வந்துடுமே. நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்க போற பாட்டு பலூன் பாட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்க போற பாட்டு பலூன் பாட்டு.
பத்து பைசா விலையிலே
பத்து பைசா விலையில்
பலூன் ஒன்று வாங்கினேன்.
பலூன் ஒன்று வாங்கினேன்.
பலூன் ஒன்று வாங்கினேன்.
பலூன் ஒன்று வாங்கினேன்.
பைய பைய ஊதினேன்.
பைய பைய ஊதுனேன்.
பைய பைய ஊதவே
பைய பைய ஊதுவே.
பந்து போல் ஆனது.
பந்து போல் ஆனது.
பந்து போல் ஆன பின்
பந்து போல் ஆன பின்
பலமாய் நானும் ஊதினேன்.
பலமாய் நானும் ஊதினேன்.
பலமாய் ஊத ஊதவே
பலமாய் நானும் ஊதுவ ஊத
பலமாய் ஊத
பலமாய் ஊத ஊதுவே
ஊதவே பானை போல் ஆனது.
பானை போல் ஆனது.
பானை போல் ஆனதை காண ஓடி வாருங்கள்.
பானை போல் ஆனதை காண ஓடி வாருங்கள்.
விரைவில் வந்தால்
விரைவில் வந்தால் பார்க்கலாம்.
பார்க்கலாம், அல்லது
அல்லது
வெடிக்கும் சத்தம் கேட்கலாம்.
ஒலிக்கும் சத்தம் கேட்கலாம்.
நன்றி.
நன்றி.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
வணக்கம்.
வணக்கம்.